பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள டொனால்ட் ட்ரம்ப் அதிபரான பிறகு அமெரிக்க இராணுவத்தில் இருந்து அனைத்து திருநங்கைகளுக்கும் பணியிலிருந்து நீக்கப்பட உள்ளதாக The Times தெரிவித்துள்ளது. ட்ரம்ப் முடிவின் மூலம் பதினைந்தாயிரம் திருநங்கைகள் தங்களது வேலைகளை இழக்க வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிபராக பொறுப்பேற்க உள்ள முதல் நாளான ஜனவரி இருபதாம் தேதி அன்றே இதற்கான உத்தரவில் ட்ரம்ப் கையெழுத்திடுவார் என்றும், திருநங்கைகள் வரும் காலங்களில் இராணுவத்தில் சேர்வது முற்றிலுமாக தடை செய்யப்படும் என்றும் தெரிவித்துள்ளது. திருநங்கைகள் மருத்துவ ரீதியாக சேவை செய்ய தகுதி அற்றவர்கள் என்று அறிவிக்கப்பட்டு தகுதி நீக்கம் செய்யப்படுவார்கள் என்று செய்திகள் வெளியாகியுள்ளன. முந்தைய காலங்களில் திருநங்கைகள் சேவை உறுப்பினர்களை ட்ரம்ப் தடை செய்து அவர்களை பலவீனமானவர்களாக சித்தரித்து சமூக வலைதளங்களில் we will not have a woke military என்று தெரிவித்திருந்தார்.